உறவோடு வாழும் உள்ளங்கள் நடுவே தரிசனமாகும் தெய்வமே, நீவீர் எங்களோடு கொண்ட பிரியாத உறவிற்காய் நன்றி நவல்கின்றோம். மூவொரு கடவுளாக இருந்து வேற்றுமையில் ஒற்றுமை காணும் கூட்டுறவு தத்துவத்தை எங்களுக்கு கற்பிக்கும் ஒன்றிப்பின் ஆண்டவர் நீர். தை மாதத்தின் 3ஆம் நாளாகிய இன்று காணும் பொங்கல் திருவிழாவை மகிழ்வோடு கொண்டாடும் இந்த சுப நாளிலே நீர் தந்த உறவுகளுக்காக, சொந்த பந்தங்களுக்காக உமக்கு நாங்கள் நன்றி கூறுகின்றோம். நிலையான சொந்தமே இறைவா, தொடக்க நூல் இயல் 2 இறைவார்த்தை 18 மனிதன் தனிமையாயிருப்பது நல்லதன்று என கண்டு அவனுக்கு தகுந்த துணையையும் அதோடு உற்ற உறவுகளையும் தந்தது போல எங்கள் ஒவ்வொருவருக்கும் நல்ல உறவுகளை கொடுத்து ஆசீர்வதித்திருக்கிறீரே, அதற்காக உமக்கு நன்றி நவல்கின்றோம். இந்த மங்கள நாளிலே எமது தமிழ் பாரம்பரியத்தை பின்பற்றி எங்கள் நெருங்கிய மற்றும் தூரத்து சொந்தங்களை சந்தித்து உறவு பரிமாற்றம் மேற்கொள்ளுகின்றோம். இந்த சந்திப்புகள் எங்கள் சந்தோஷத்தை இரட்டிப்பாக்கி எமக்கிடையே இருக்கும் பிணக்குகளை நிவர்த்தி செய்கின்ற அற்புதமான சந்திப்புகளாக அமையட்டும். ஒற்றுமையின் மன்னவரே, இனி வரும் நாட்களிலே எங்கள் உறவுகள் மேம்பட நாங்கள் பரஸ்பர முயற்சிகளை மேற்கொள்ளவும், மாறுபட்ட கருத்துக்கள் வருகின்ற பொழுது நாங்கள் ஈகோ என்கிற அகம்பாவம் கொண்டு யார் ஜெயிக்கிறார்கள் பார்ப்போம் என போட்டி போடாமல் யார் சொல்லுவதில் நியாயம் இருக்கிறது என்பதை திறந்த மனத்தோடு ஏற்று வாழவும், குறையில்லாத மனிதரே இவ்வுலகில் இல்லை, குற்றம் பார்க்கின் சுற்றமும் இல்லை என்ற உண்மையை உணர்ந்தவர்களாக சொத்துக்கள் அல்ல, மாறாக சொந்தங்களே நம்மை இறுதியில் தூக்கிச் செல்லுவார்கள் என்பதையும் எம் மனதில் இருத்தி உறவுகளை கொண்டாடும் மனிதர்களாக வாழ கிருபை பொழிந்தருளும். விண்ணப்பம் கேளும் உடன்படிக்கையின் ஆண்டவரே, ஆமேன்.